எது சாம்ராஜ்யம்? எது சாம்ராஜ்யம்? அவர்களை ஆட்டி வைப்பதா, அதிகாரம் செலுத்துவதா, இல்லை உத்தரவிடுவதா, இல்லை ஏவல் செய்வதா? அது இல்லை, அதெல்லாம் கிடையாது. எது சாம்ராஜ்யம் என்றால் அது பக்தி சாம்ராஜ்யம். எது? ஏன்னா தொண்டனுக்கும் நல்லது செய்யறது. நாம் நான் தலை தூக்கி இருந்தா என்ன ஆறுது? ஒண்ணுமே கிடையாது. இந்த இடத்துல வந்து பொறுமை, பணிவு, அடக்கம், நிதானம் இதுதான் இருக்கணும். வேற ஒண்ணுமே நமக்கு வேண்டாம். எப்பேற்பட்ட சமாச்சாரம் இது? இது கிடைக்குமா எல்லாருக்கும்? எனக்கு எல்லாம் தெரியும்னு சொல்றவன் தான் ஜாஸ்தி. எனக்கு எல்லாம் அப்படி அப்படி இப்படி எல்லாம் தெரிஞ்சுட்டா பேசாம தானே இருக்கணும். பேசாமல் பேசி சுகம் பெறுவது எக்காலம் இல்லையா? அந்த மாதிரி தானே இருக்கும். சும்மா இரு சொல்லற என்றாலுமே. அருணகிரிநாதர்கிட்ட போய் முருகப்பெருமான் சொல்றாரு, சும்மா இரு அம்மா பொருள் ஒன்றும் அறிந்திலனே, நீ ஏன் என்னை சும்மா இருக்க சொன்னேன்ட்டு எனக்கு தெரியலையப்பா அம்மா அப்படிங்கிறார் முருகப்பெருமானை பார்த்து. கருணை, கருணை வள்ளல், ஒன்றும் தெரியலையே அப்படிங்கிறார். அதுதானே முடியாது, சும்மா இருக்க தானே முடியாது. டிஸ்டர்ப் பண்ணுறதுக்கு ரொம்ப இஷ்டம் எல்லாருக்கும். ஏன்னா அவன் சும்மா இருக்கானோ இல்லையா, டிஸ்டர்ப் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். எல்லாம் தொந்தரவு பண்ணிகிட்டே இருப்பான், ஹிம்சை பண்ணுவாங்க, ஹிம்சை பண்ண பேசாமல் இருன்னு இருப்பாங்களா? தோணா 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 தோணான்னு நோண்டி எடுத்து கொஞ்சம் பொறுமையாக இருக்க விடம்பா, அவனை கொஞ்சம் அப்படியே தனியாக இருந்து அப்படியே அப்படியே விட்டுமே.